உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். 1 பேதுரு 5:7. இன்றைக்கு கவலை இல்லாத மனிதனை யாருமே பார்க்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான கவலை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவருக்கும் ஒரு கவலை இருக்குங்க. இந்த கவலை ஒரு மனுஷனுக்கு வந்துச்சுன்னா அவர் அப்படியே முழுசுமா அவருடைய ஆழ்தன்மை அப்படியே அழிச்சிரும். அப்போ அவருடைய வாழ்க்கையில வளரவே முடியாத அளவுக்கு கொண்டு போய் இந்த கவலை அவரை நிறுத்திடும். அப்போ இந்த கவலை அப்படின்னா இது ஒரே ஒண்ணுதான். அதுல நல்ல கவலை அல்லது அர்த்தம் இல்லாத கவலை அப்படிலாம் கிடையாது. கவலை திருமறை என்ன சொல்லுதுன்னா, கவலையே வேண்டாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுதுங்க. அப்ப கவலைப்படாம இருக்க முடியுமான்னு? ஆமா. அப்ப எப்படி இருக்கிறது? ஏன் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்ம நடைமுறை வாழ்க்கையில நான் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் தெரியுமா, நான் எப்படி எல்லாம் இருந்தேன் தெரியுமா ஒரு காலத்துல அப்படின்னு தான் அடைந்து வந்த இன்னல்களை துன்பத்தை சொல்லி சொல்லி அவங்க அந்த கவலையிலிருந்து வெளியே வர மாட்டாங்க. கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அதை கேட்கிற மத்தவங்களையும் கவலையில கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இன்னொரு சாரா இருப்பாங்க. அவங்க எப்படின்னா, இந்த மனுஷனுக்கு கவலையே இல்லையே, கூடவே இருக்கிறான், என்னை மாதிரிதான் அவனை சம்பாதிக்கிறான், என்னை மாதிரிதான் அவனுக்கு குடும்ப வாழ்க்கை இருக்கு, ஆனா அவன் சந்தோஷமா இருக்கிறான், என்னால அவனை மாதிரி இருக்க முடியலையே அப்படின்னு பிறருடைய மகிழ்ச்சியை பார்த்து நொந்து நொந்து இவர் கவலை ஆயிட்டு இருப்பார். அப்போ இந்த கவலை ஒரு மனிதனை அப்படியே அவனுடைய நிம்மதியை வந்து பாழாக்கிரும். அதனாலதான் திருமறை கவலைப்படாதீங்க அப்படின்னு. அப்ப ஆண்டவர் கூட சொல்றாரு, கவலைப்படாதீங்க, பறவைகளை பாருங்க, அது என்ன கவலைப்படுதா? அந்த காட்டுல வளர்கின்ற அந்த பூக்களை பாருங்க, அதுக்கு தண்ணி கூட நம்ம ஊத்துறது பல நேரம் எவ்வளவு அழகா அது பூத்து குலுங்கி மத்தவங்க மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்ப அதையெல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் கவலை இல்லாம இருக்கு. எதுக்காக உழைக்கணும், எதுக்காக ரொம்ப இருக்கிறோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு அந்தந்த வேலைக்கான உணவு கடவுள் எப்படி எப்படியோ வழி நடத்துறார், அழகா அற்புதமாய் நடத்துறார். அப்ப அவங்கெல்லாம் ஒன்றுக்கு கவலைப்பட, அவங்கள விட நீங்க விசேஷமானவங்க இல்லையா அப்படின்றார். அப்போ மற்றவர்களை காட்டிலும் கடவுள் ரொம்ப சிறப்பாய் மனிதனை படைத்திருக்கிறார், தம்முடைய ஆற்றலை கொடுத்திருக்கிறார், தான் உயிர் மூச்சையே கொடுத்திருக்கிறார். கைவிடுவாரா? அப்ப அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்ப இந்த ஆண்டவர் இன்னொன்னு சொல்றாரு, நீங்க கவலைப்படாதீங்க, ஏன்னா நீங்க கவலைப்படுறதால ஒன்னும் சாதிக்க முடியாது. உங்களுக்காக உங்களை விசாரிக்க அவர் ஒருவர் உண்டு, உங்கள் மேல் கவலை கொள்ள அவர் உண்டு. அப்போ நமக்கு என்ன கவலைப்பட வேண்டிய அவசியம்? நமக்காக கவலைப்படுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், நம்ம விசாரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். அப்ப நம்ம எதுக்கு கவலைப்படணும்? இந்த நாள்ல எதை குறித்தும் கவலைப்படாம அந்த கவலைகள் எல்லாம் ஒரு மூட்டை கட்டி தூக்கி தூரமா போட்டுருங்க.
அதை திரும்பி கூட பார்க்காதீங்க. ஏனென்றால் உங்களுக்காக ஆண்டவர் கவலை கொண்டுள்ளார். உங்களை விசாரிக்க அவர் ஒருவர் உண்டு. ஆகவே ஆண்டவரிடம் நம்முடைய எல்லா பாரத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு நாம நம்ம சுகமாய் நம்ம லேசான இருதயத்தோட நம்ம இருப்போமா? சந்தோஷமா வாழ்வோமா? நீங்க சந்தோஷமா சிரிச்சு வாழ்வத ஆண்டவர் விரும்புகிறார். எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்கிறீங்களா? சந்தோஷமா இந்த நாளை நீங்க துவங்குறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை விசாரிக்கிறவர் நீர் உண்டு. ஆண்டவரே, எங்கள் மீது கவலை கொள்கிறவர் நீர் உண்டு. நாங்கள் எதை குறித்து சிந்திக்காமல் உண்மையிலே நாங்கள் நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.